அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்தின் மீது, அதாவது எம் மீது வைத்திருந்த பாசமும் அன்பும் எதிர்பார்ப்பும் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். உங்களிடத்திலே உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களுக்கு வந்திருக்கிறார். முதல் தன்மை, உங்களிடத்திலே உங்களிடமிருந்து, மின் அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நஃப்ஸ், உங்களுடைய இனத்திலிருந்து, அதாவது மனித இனத்திலிருந்து, மனித இனத்திலிருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி இருக்கிறார். அவர் யார்? அசீசுன் அலைஹி ம அனித்தும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமம், உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், அதை அவர் தன்னுடைய கஷ்டமாக தன்னுடைய சிரமமாக உணர்வார். அல்லாஹ் அக்பர். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது பேராசை உடையவர், உங்களுடைய வெற்றியின் மீது உங்களுடைய அன்பின் மீது பேராவல் கொண்டவர். பில் முஃமினீன், மூமின்களுக்கு ரஊஃபுர் ரஹீம், ரஊஃப் அன்பு கொண்டவர், பாசம் கொண்டவர், இரக்க குணம் கொண்டவர், ரஹீம் அருளாளர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதருடைய தன்மைகளை சொல்லுகிறார். இதற்கு உதாரணத்தை தான், இந்த வசனத்திற்குரிய தன்மைக்குரிய உதாரணத்தை பற்றி சில ஹதீசுகளை உங்களுக்கு முன்வைக்கிறேன். ஃபி ஸஹீஹி முஸ்லிம் மின் ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலா கௌல அல்லாஹி அஸ்ஸ வஜல் ஃபி இப்ராஹிம். சூரத்துல் இப்ராஹிமுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுகிறார்கள். ரப்பி இன்னஹுன்ன அத்லல்ன கஸீரம் மினன் நாஸ் ஃபமன் தபிஅனி ஃபஇன்னஹு மின்னி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த ஷைத்தான் மனிதர்களில் பலரை வழிகெடுத்து விட்டான், அதில் யார் என்னை பின்பற்றினார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், யார் என்னை பின்பற்றவில்லை அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய வசனத்தையும் ஓதுகிறார்கள். இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ், இந்த அடியார்களில் பாவம் செய்தவர்களை நீ மன்னித்தால் அவர்கள் உன்னுடைய அடிமைகள் தான், நீ அவர்களை நீ தண்டித்தால், யா அல்லாஹ், நீ அவர்களை தண்டித்தால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் தான், நீ அவர்களை மன்னித்தால் நீ இரக்க குணமுடையவன், நீ அசீஸ் மிகைத்தவன், ஹக்கீம் ஞானம் உள்ளவன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய வசனத்தையும் ஓதிவிட்டு ஃபரஃபஅ யதைஹி, அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள். வகால அல்லாஹும்ம உம்மதி வ உம்மதி, யா அல்லாஹ் என் சமூகம் என் சமூகம், வபகா என்று கூறி அழ ஆரம்பித்து விடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஃபகால அல்லாஹு அஸ்ஸ வஜல் யா ஜிப்ரீல் இத்ஹப் இலா முஹம்மத் வ ரப்புக அஅலம் ஃபஸ்அல்ஹு மா யுப்கீக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாருங்கள், நீங்கள் செல்லுங்கள் முஹம்மது ரசூலிடத்திலே, எனக்கு தெரியும், ஆனாலும் கேளுங்கள் ஏன் முஹம்மது ரசூலுல்லாஹ் அழுகிறார் என்று.
கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, ஹபீப் ஒரு நேசர் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம், அந்த நேசர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த அன்பின் உரையாடலை பாருங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். ஃபஅதாஹு ஜிப்ரீல் ஃபஸஅலஹு ஃபஅக்பரஹு ரசூலுல்லாஹ் பிமா கால் வஹுவ அஅலம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொல்லிவிட்டு அல்லாஹ் அறிந்தான், அல்லாஹ் அறிந்திருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறார், எனக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு தெரியும் நான் ஏன் அழுகிறேன் என்று. ஃபகால் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னான், யா ஜிப்ரீல் இத்ஹப் இலா முஹம்மத் ஃபகுல் இன்னா சனுர்தீக ஃபி உம்மதிக வலா நசூக. முஹம்மது ரசூலிடத்திலே சென்று சொல்லுங்கள், அல்லாஹ் அவர்களுடைய உம்மத்தை, சமூகத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அவர்களுக்கு அல்லாஹ் தீங்கிழைக்க மாட்டான், அவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான், அவர்களை அல்லாஹ் துன்புறுத்த மாட்டான். இப்போ இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை பற்றி பேச வேண்டும் என்றாலே நேரங்கள் போதாத கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே. அப்படி என்றால் ஏன் அழுதார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? யா அல்லாஹ், என் சமூகத்திலே யார் என்னை பின்பற்றினார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், என்னை பின்பற்றாதவர்கள் எனக்கு தெரியாது யா அல்லாஹ், அதை நீ முடிவு செய்து கொள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? யா அல்லாஹ், என் சமூகத்திலே பாவம் செய்தவர்களை தண்டித்தால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் தான், நீ மன்னித்தால் அது உன்னுடைய தன்மை யா அல்லாஹ். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஏன் அழுதார்கள்? யா அல்லாஹ், கட்டுப்பட்டவர்களும் கட்டுப்படாதவர்களும் இந்த சமூகத்திலே இருக்கத்தான் போகிறார்கள், இவர்கள் எல்லோரின் நிலைமையையும் சீராக்கி விடு யா அல்லாஹ். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகில உலகத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளாக முஹம்மது ரசூலை அல்லாஹ் ஆக்கி இருக்கிறார். இன்கான ஃபாஜிரன் அவ் முஃமினன், அவர் மூமினாக இருந்தாலும் ஃபாஜிராக பாவியாக இருந்தாலும் எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருள்கொடை. உம்மத்துன் மர்ஹூமா உம்மத்துன் மக்ரூமா, கண்ணியமிக்க சமூகம், இரக்கம் காட்டப்பட்ட சமூகம். இந்த சமூகத்திலே யா அல்லாஹ் எங்களை பிறக்கவை என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை. ஆனால் அல்லாஹ் வஅதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூஹு வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. ஆனால் இந்த சிறப்பு ஒரு பரம்பரையின் சிறப்பு அல்ல. இந்த சிறப்பு ஒரு நிபந்தனைகளோடு கொடுக்கப்பட்ட சிறப்பு. அது என்ன நிபந்தனை? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். நீங்கள் அனுப்பப்பட்ட சமூகத்திலேயே சிறந்த சமூகம், நன்மையை ஏவுவீர்கள், தீமையை தடுப்பீர்கள், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்வீர்கள். கால இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த சமூகம் சிறந்த சமூகமாக மாற முடியாது எதுவரை? இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாதவரை.